வர்ற ஆவணி மாசம் ஆறாம் தேதி அடுத்த நாள் செவ்வாய்கிழமை புதன்கிழமணிக்கு ராமேஸ்வரத்துல இருந்து வான நீக்கம் சாமி ஏற்றி வந்து வெச்சரிக்கிறோம் புதன்கிழமனைக்கு ஏழுமணியிலிருந்து ஏழைக்காளுக்குள்ள அந்த சிலையை கஷ்டப்படுறாரு குழந்தைகளை அப்ப அஞ்சு குழந்தைகள் ஆசையா இருக்கு இப்ப குழந்தைகள் அஞ்சாம் அதிபதி முதல் குழந்த அஞ்சாம் குழந்தை அவரை உடல் வெச்சு பார்த்தா

வருஷ கிழக்கு நல்ல இந்த ஏரியாவில் இருந்துக்கலாம் எனக்கு இருக்கு இல்லைங்க அப்ப எனக்கு ரெண்டு ராகுது அப்ப ரெண்டாம் பிரதர் ராகு ராகு விஷக்கூடியது இந்த வருஷம் நம்ம கெட்டவாக்க சொல்லக்கூடாது சொன்னா பழிச்சுடும் பாகுஸ்தானத்துல போய் பாபு விச பாதுகாத்துக்கு யாரும் நம்ம சாபம் கொடுக்கூடாது அப்படின்னு அவங்க இப்படி ஜாதகத்தை போட்டு பார்த்தா நம்மளை பத்தி நம்ம எவ்வளவு தான் ஆரம்பிச்சிருக்கலாம் சொல்றேன்

அமுழியது, அ 먼 difgg prendsப்பு கொட்டுını Counsel meats ugh செல்ல வ licensed using using and it is still one thing plaisல் Census பொ stuffing spends benefitingiday rik pus Spark is a praidrrhs illds. பuet ти pockets car wenn page is veldat 걸�pps kaikmage livestream illds. ci internyt

ஏற்றப்படுறது பார்த்தா சம்பதிச்சு கிடைக்கும் குழந்தைய இருக்கிறது வந்து எப்படி இருந்தாலும் பரவாயில்ல நான் கட்டிக்கிறேன் ஒரு ஜெயில் தான் சொல்லிட்டீங்கன்னு யோசிக்காம கட்டலாம் இல்ல அதே பொண்ணை பார்த்துட்டு கட்டிக்கிறேன் அப்பா இப்ப வந்து கரண்ட்ல அந்த நான் குழந்தையில இருக்கும்போது இப்படி இருந்தது இப்போ எப்படி இருக்கு எனக்கு தெரியணும் இல்ல அப்படின்னு நினைக்கும் போது உங்க ஜாதகத்துல இப்படி எங்க இருக்கிறீங்க தெரிஞ்சுக்கலாம் என்ன ஐயா இருக்கா இது சரியான பாயிண்ட் இது இது எப்படி எழுதி போயிருக்கு தெரியல ஆனா புரிஞ்சுட்டீங்கன்னா இப்ப நம்ம நகர்ந்து போயிருக்கிறா என்னை அறியாமல் பின்னாடி இருந்தோம் ஆண்டி வந்தோம் உழைச்சு சாமி கூட போறோம் நம்ம வீடு பார்க்கறதுக்கு காரணம் இல்லை அன்றைய கோச்சாரமே அந்த கரண்ட்ல வளர்ந்ததை இவ்வளவு தூரம் பார்த்து அப்ப ஒவ்வொருத்தரோட சாரத்திலையும்

அவரு மெல்லமா நான் யோசிச்சுட்டா ஒரு விஷயோடு செய்வார் மற்ற கிரகம் எல்லாம் கொடுத்து பிடிங்க சனி பகவான் கொடுத்தது மட்டும் நிறைய அப்ப நீங்க இப்படி வரதில்லை இப்ப கரண்ல எந்தெந்த கிரகம் இருந்தோம் அந்த கோவில் போய் வந்தா அந்த நிலையோட கிரகம் பண்ணும் போது நம்ம உடைய பவர் கிடைக்கும் அது நிலையமாக நம்ம வளர்ந்தாலும் சொல்லுவோம் அப்ப இதெல்லாம் நான் தெரிஞ்சுக்கிறது நல்லதையும் சொல்லுங்க எப்பமே நீங்க காலம் தெரிச்சே நான் அடிக்கடி சொல்ல இன்றைக்கு பார்க்க வருபவர்கள் இந்த ராசி இந்த நட்சத்திரம் இந்த லக்னம் உள்ளவர்கள்லாம் இன்றைக்கு வருவார்கள் இப்படி உங்க பேர் போட்டுச்சு எனக்கு இன்னைக்கு பேர் கோட்டையுமே அவர் அப்படியே மற்றது பார்ப்பாரு இன்னைக்கு எட்ட நட்சத்திரம் இருக்கு வேறீ பண்ணுறது கேட்ட அப்படின்னு நினைச்சிட்டு பாத்தீங்க எந்தாச்சு சொன்னா இன்னைக்கு உத்தர நட்சத்திரத்துல இன்னைக்கு கரெக்டில் ஓடுதுன்னா யார் உத்தர நட்சத்திரக்காரர் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தன்னை பத்தி யோசிக்கிற எண்ணம் வரும் அன்னைக்கு மட்டும் மற்ற நேரம் மக்களுக்காக ஓடுவாங்க அன்னைக்கு மட்டும் நாம சோசிக்க போகணும் நம்மளுக்கு என்ன வேணும்னு தெரிஞ்சுக்கணும் நம்ம உடம்ப பாதுகாப்பணும் அப்படிங்கிற எண்ணம் பிரபஞ்ச தோண்டி விடும் அப்ப உத்தர நட்சத்திரக்காரர் ஜோசிப்பாக்கிட்டு பஞ்சாங்கத்தில் பயத்துக்கு வந்தார் அப்ப அந்த உத்தர நட்சத்திரத்து கூட திரிகோண நட்சத்திரம் எடுங்க கார்த்திகை உத்தரம் உத்திரா இந்த மூன்று நட்சத்திரமே இருக்குதுல்ல அந்த மூணு நட்சத்திரத்தை எழுதி போடு அப்புறம் அந்த நட்சத்திரம் முடியறது மத்தியம் கூட முடியும் இல்லையா அதனால உத்தரத்துக்கு அடுத்தது என்ன நட்சத்திரம்

sadar, enggak ada, macam macam,

இன்னைக்கு உத்தர நட்சத்திரமா அப்ப இது கன்னிராசியில இருக்கும் கரெக்டுங்களா உங்க ஜாதகத்துல எந்தெந்த கிரகம் எல்லாம் கன்னிராசி பாக்குதோ அந்த கேள்வி ஜோசி பார்க்கணும் இப்ப உங்களுக்கு புரியுதா இன்னைக்கு சந்திரங்கிறது மன ஓட்டம் மனசு இருக்கிற கேள்வி ஜோசி கிட்ட கேட்கணுங்கிற மன ஓட்டம் வேகமா இருக்கும் அப்ப இன்னைக்கு கண்ணில இருக்குது இப்ப உங்க ஜாதகத்துல குரு மேச